அனைவருக்கும் வணக்கம்.
நவராத்திரி வழிபாட்டை எப்படி செய்யணும், புதுசா கொலு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்துக்களோட மிக முக்கியமான விழாக்கள்ல ஒண்ணு நவராத்திரி விழா. ஒவ்வொரு வருஷமும் 4 நவராத்திரி வரும். புரட்டாசி மாசத்துல வர சாரதா நவராத்திரியை தான் நம்ம எல்லாரும் கோலாகலமா கொண்டாடுறோம். நார்த் சைட்லாம் பாத்தீங்கன்னா துர்கா பூஜை அப்படின்ற பேர்ல இது ரொம்ப ஒரு கிராண்ட் ஃபெஸ்டிவலாவே செலிப்ரேட் பண்ணுவாங்க. நம்ம சைடு வந்து கொலு வச்சு செலிப்ரேட் பண்றோம். அதே மாதிரி நார்த் சைடு பாத்தீங்கன்னா துர்கா பூஜைய ஒரு கிராண்ட் ஃபெஸ்டிவலா செலிப்ரேட் பண்ணுவாங்க. நவராத்திரி அப்படின்றது அம்பிகைய நம்ம வீட்டுல எழுந்தருளை செஞ்சு அம்பிகைய மனதார வழிபட்டு அவங்களோட அருளை பெறுவதற்குரிய ஒரு காலமா கருதப்படுது. புரட்டாசி மாசத்துல மகாலய அமாவாசைக்கு அப்புறம் வர பிரதமை திதியில துவங்கி தசமி வரையிலான அந்த 10 நாட்களை தான் நவராத்திரி காலமா நாம கொண்டாடுறோம். அதாவது 9 இரவுகள் 10